bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நாளும் கோளும் செய்வதை போல இறைவனும் செய்ய மாட்டான் என்றாலும் கூட அந்த இறைவன் இயக்குவது நவ கிரகங்களைத்தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி தான் இந்த Guru Peayarchi. இதுவரை காத்திருந்தோம், எதிர்பார்த்து இருந்தோம், நம் வாழ்வு விடியாதா, இந்த பார்வை நமக்கு கிடைக்காதா, சிந்திய கண்ணீருக்கு முழு பலன் கிடைக்காதா, உழைத்த உழைப்புக்கு முழுமையான பலனை பெற முடியவில்லையே என்றெல்லாம் ஏங்கிய காலம். யாரை எதிர்பார்த்திருந்தோம் என்றால் நவ கிரகங்களுடைய அற்புதம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். குரு என்றால் நாம் எல்லாம் தட்சிணாமூர்த்தியை தானே குருவாக நினைத்தோம். அந்த தட்சிணாமூர்த்திக்கே ஒரு குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி தான். நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, தேவர்களுக்கு மட்டுமல்ல, ஏன் உங்களுக்கும் எனக்கும் கூட அந்த குரு பகவான் தான், பிரகஸ்பதி தான் குரு. அப்படிப்பட்ட அந்த பிரகஸ்பதி வடதிசை நாயகன், அப்படி சக்தி வாய்ந்தவர். சகல பாவங்களையும் நீக்குவதோடு புண்ணியங்களை பெருக்குவதோடு தடைகளை தகர்த்தெறிவது இந்த குரு தான். குரு பார்க்க சும்மாவா சொன்னாங்க, குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு பார்க்க தடைகள் தகர்ந்து வேண்டும். அந்த அப்படிப்பட்ட அந்த குரு பகவானுடைய இருப்பை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை. அந்த வகையில சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்தரம் ஒன்னாம் பாதம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு Guru Peayarchi, இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம், சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணி அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்து அவர் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். என்ன பாருங்க, அதாவது அது ஒரு தைரியம்னு சொல்லுவேன். அதாவது நவகிரகங்கள்ல குரு பகவான் பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறார். காரணம் கலத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய அசுரனுடைய குருவாக இருக்கக்கூடிய பகை என்று சொல்லக்கூடிய, என்னை பொறுத்தவரை குரு வேணா சுக்கிரனை பகவை நினைத்தாலும் கூட எந்த காலத்திலையும் அசுர குருவாக இருந்த கலத்திரக்காரர்கள் சுக்கிரன் குருவை பகை பகையாக நினைத்ததில்லை. ஒரு தைரியங்க, சிங்கத்தை அதன் குகையிலேயே சந்திக்கின்ற, சிங்கத்தை நேரில் சந்திக்கிற மாதிரி ஒரு தான். எதிரியா அவன் வீட்டுல போய் உட்கார்ந்து அவன் கையில காஃபி சாப்பிடுற மாதிரி தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மாற்றம், ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, தாக்கத்தை இந்த Guru Peayarchi தரப்போகின்றது. சிம்மத்துக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம்.
சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த குரு பெயர்ச்சியுடைய முழுமையான பலனை பெறாவிட்டாலும் நல்ல தசாபக்தி, இறையருளும் குருவருளும் இருந்தால் மட்டுமே போதும். அதே நேரத்துல வெறும் குரு பெயர்ச்சியை மட்டும் குரு என்ற ஒரு கிரகத்தை வைத்தே நான் Chozhi prasannam சொல்லுவதில்லை. குருவோடு கூடிய சனி, சனியோடு கூடிய கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகரணும்னா பிறர் இழுக்கணும். அந்த தன்மை மிக்க புதனை வைத்து கலந்தே தான் நான் சொல்ல போகின்றேன், சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையில சூரியனுடைய ஆதிக்கம், ஒரு மனிதனுடைய ஆதிக்கம், இவருடைய ஆதிக்கம், சூரியனுடைய ஆதிக்கம் நினைத்து கூட பார்க்க முடியாது. அற்புதம் என்று சொல்லுவேன். சூரியன் மட்டும் துணை இருந்து விட்டால் இருளை கிழித்து ஒளி வருவது போல எத்தனை கவலைகள் சஞ்சலம் இருந்தாலும் அதை மாற்றுகின்ற ஒரு ஆதிக்கத்துக்குரியவன் தான் சூரியன். அதிலே பிறந்த உங்களுக்கு ஜென்மராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டுக்கு அதிபதியான குரு பகவான். காரணம், அந்த அஞ்சு எட்டுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா குரு தான். ஜீவனஸ்தானமான பத்தாம் வீட்டில் இருப்பதனால எந்த செயலிலும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். நீங்க எந்த செயல் செய்தாலும், எந்த காரியம் செய்தாலும், அது திருமணமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு எந்த சுப நிகழ்வா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம், நம்ம ஒரு கத்திரிக்காய் வாங்கினாலும் சரி, ஒரு வெண்டைக்காய் வாங்கினாலும் கூட பார்த்து பார்த்து தான் வாங்குறோம். தங்கம் வாங்கினாலும் உரசி பார்க்கின்றோம். ஆனால் ஏனோ இந்த திருமண வாழ்வுல கொஞ்சம் கவனம் பிசகி போகுது. கொஞ்சம் கவனமா இருங்க. அந்த கவனத்தை இந்த குரு பகவான் தரப்போகிறார். குரு பகவான் அள்ளி தருகின்றாரோ இல்லை, ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை தரப்போகின்றார். அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த பத்தாம் வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல சிம்மத்தை பொறுத்த வரைக்கும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பார்வை மிக கடுமையான பார்வை. அஷ்டம சனியோ, ஜென்ம சனியோ, பாத சனியோ, அர்த்தாசிரம சனியோ, கண்டக சனியினுடைய விட என்னை பொறுத்தவரை ஜோதிடத்துல இந்த சனி பகவானுடைய ஏழாம் பார்வை, ஏழாம் இடம் மிகவும் கவனம். சனி பகவானுடைய முழுமையான பார்வை உங்க மேல இருக்கு. அதாவது தலைக்கு மேல கத்தி இருக்கிற மாதிரி தான். மனசு, உடம்பு இந்த ரெண்டும் தவறான பாதை, தவறான எண்ணங்கள், தவறான தொடர்பு இது இருக்குமானால் வாழ்வையே புரட்டி போட்டுவிடும். அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நெருப்பு தொட்டால் சுடும். யாரோ சொல்றாங்க, இல்ல இல்ல நான் அப்படிதெல்லாம் இல்லைங்க, நான் தொட்டுதான் பார்ப்பேன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு ஜோதிடனை பொறுத்த வரைக்கும் பொன் கொட்டும், பொருள் கொட்டும், குபேர யோகம் கிட்டும், இதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் கிடைக்கட்டும், ஆனா அதை அனுபவிக்கணும்ல, வச்சு காப்பாற்றணும்ல. அந்த வகையில பார்க்கும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. நிதானமா இருந்தா எந்த இதுவும் கிடையாதுங்க. அந்த வகையில பார்க்கும்போது என்னை பொறுத்தவரை சனியும் குருவும் சரியாக அமையவில்லை. இருந்தாலும் கூட அதை நம்ம மாத்திக்கலாம் இல்லைங்களா? மாற்றுகின்ற வல்லமை எங்க உண்டு? சந்திரன் சிறப்பாக இருக்கின்றார் சிம்மத்திற்கு. மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் சிறப்பாக அமைகின்றார். இதை எவ்வாறு அமைத்துக் கொள்வது என்பதை நம்ம பின்னால பார்ப்போம். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு நாள் கடுமையா போராடுறீங்க தொழில்ல, அந்த தொழில கவனமா இருங்க. ஒரு கூட்டு தொழில் செஞ்சாலும் சரி, சொந்த தொழில் செஞ்சாலும் ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருங்க. அரசு துறையில வேலை செய்தவங்க மிகவும் கவனமா இருக்கணும். செவ்வாய் சிறப்பாக அமையாவிட்டாலும் கூட அரசு துறையில வேலை செய்பவர்கள் அந்த வேலையை சில நேரங்களை இழந்து விடுவதற்கோ இல்லை வெளியிடங்களுக்கு மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். பகைவர் சூழ்ந்த ஒரு நிலைதான் இருந்தாலும் கவனமா இருப்பீர்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சியில கவனம் மட்டும்தான். பிரச்சனைகள் வரும், வந்த பிரச்சனை காணாமல் போய்விடும். அதே நேரம் குறிப்பா சொல்ல போனா பத்துல வந்து குரு பொறுத்த வரைக்கும் தனது பார்வை, குருவினுடைய பார்வை பத்துல குரு பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்வையை அவர் எதை பார்க்கிறாருன்னா ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடங்களை பார்க்கறதுனால ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த குருவின் பார்வையில இந்த ரெண்டு நாலு ஆகிய பா இடங்களை பார்ப்பது கொஞ்சம் கவனத்தை தரக்கூடியது, கொஞ்சம் எச்சரிக்கையை தரக்கூடியது. அதே நேரம் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் நான் சொன்ன முன்னாடியே அந்த ஏழாம் ஆஹ் இடம், ஆஹ் ஏழாம் பார்வை அது சங்கடத்தை தருவதனால கவனமா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியில முழுமையான நற்பலனை நோக்கி நகரம்னா ஒன்னே ஒண்ணுதாங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கிங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஆகா ஓஹோ என்று சொல்வதை விட சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீடு ஜீவன குரு, தொழில்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் ஆற போடுங்க. கூட்டு தொழில் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல பெண்களால் சில பாதிப்புகள் வரக்கூடிய இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும்போது நீங்க யோசித்து நடங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவு மனக்கசப்புகள் வந்துதான் போகும். அதே நேரம் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களை காத்து ரட்சிக்கின்ற ஒரு சக்தி உண்டுன்னா அது களத்திரகாரகன் சுக்கிரன் தான். காரணம், குரு பகவான் தன்னுடைய எதிரியாகிய தன்னுடைய சத்துருவாகிய அந்த ரிஷபத்துக்கு வர்றாரு இல்லையா? அதே நேரத்துல களத்திரகாரகன் சுக்கிரன் ஒருவன். இதுதானே Chozhi prasannam சொல்கின்றது. என்ன பிரச்சனை வரட்டுங்க, என்ன தடை வரட்டுங்க, அதை பத்திலாம் கவலையே பட வேண்டாம். காரணம் ஒரே ஒருவன், அந்த ஒருவன் கவசமாக இருக்கின்றான். சனியினுடைய இடமாகட்டும் குருவினுடைய இடமாகட்டும் அத்தனை சூழ்நிலையில் இருந்து உங்களை காக்கின்ற சக்தி களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய தேவகுருவுக்கு இணையாகிய ஒரு சக்தினா என்னை பொறுத்தவரை சுக்கிரன். சுக்கிரன் துணையாக இருப்பதனால எந்த விஷயத்திலையும் உங்களை காத்து நிற்கின்ற நேரம் இந்த வருடம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கஷ்டப்படுறாங்களா, எல்லாரும் இழப்பை சந்திக்கிறாங்களா? இல்லை. காரணம் சில சூழ்நிலைகள். அதே நேரத்துல இந்த வருடம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்துல கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்குங்க, ஒரு எதிரியை எதிரி நமக்கு ஒரு எதிரி, இவன் சத்துரு, இவன் நம்ம வாழ்க்கை துன்பத்தையும் துயரத்தையும் தரணும்னா ஒண்ணு விலகி போயிடலாம், இன்னொன்னு எதிர்த்து போராடலாம், இன்னொன்னு நமக்கு துணையாக ஒரு சக்தியை நாம் வைத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தியை தான் நான் சொல்ல போறேன். ஒரு அருமையான சக்திக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குரு நமக்கு அடிக்கிறாரு, கண்டிக்கிறாரு, என்ன நாம் நல்வழிப்படுத்த தானே. அந்த வகையில பாத்தீங்கன்னா திருத்தணிக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா பாதசனீஸ்வருடைய ஆலயம். அந்த ஆலயத்துல உலகிலேயே முதல் முதலாக பிரகஸ்பதிக்கு எட்டடி உயரத்துல ஒரு அற்புதமான ஆலயம். ஒரு முறை குடும்பத்தோடு சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இரண்டு சகோதர சகோதரிகள்லாம் இந்த ஆலயம் வந்து குரு பகவானுக்கு நேரா உட்கார்ந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் அவருக்கு நேரா உட்கார்ந்து ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியின் போது மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகம் உங்களுடைய ஆசையோடு உங்களுடைய ஆதரவோடு தான் நடக்குது. அதோடு கூடிய ஹயக்ரீவர் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு புண்ணியம் என்று சொல்லக்கூடிய லலிதா சகஸ்ரநாமத்திற்கு போய் அகத்தியமாமுனிக்கு தந்த ஒரு அற்புத சக்தி. எந்த பிரச்சனையை வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனோதிடம் மனோ தைரியத்தை தரக்கூடிய அந்த ஹயக்ரீவருக்கு ஒன்றுக்கு இரண்டு குருவுடைய ஆலய கும்பாபிஷேகம் அவசியம் நீங்க வந்து கலந்துக்கிட்டு அந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் வெல்லுவதற்கான ஒரு வாய்ப்பு. ஒரு முக்கியமான விஷயம் நான் சொன்ன இல்லையவா, களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் வழிபட்ட சகசரலிங்கேஸ்வரரும் அந்த ஆலயத்திலேயே இருக்கின்றார்கள். இந்த ஏழை கட்டிய ஒரு ஆலயம், அந்த ஆலயத்துக்கு நீங்க வந்து இந்த வழிபாடு செய்வீர்கள் என்றால் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியினுடைய தாக்கத்தில் இருந்து குரு பயிற்சி என்னை பொறுத்த வரைக்கும் குரு கண்டிக்கிறாரே ஒழிய தண்டிக்கிறாரே ஒழிய அது ரெண்டுமே நம்முடைய நலனுக்கு தான் இருக்கும், நம்மளுடைய வாழ்வின் வெற்றிக்காக தான் இருக்கும், எதிர்காலத்துடைய பலனதாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, குறிப்பா சொல்ல போனோம்னா உங்களோட ராசியாதிபதினு பார்த்தா சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சியாகி வந்து விட்டார். அதே நேரத்துல குரு பயிற்சினால நீங்கள் செய்து வருகின்ற ஒரு வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், கூட்டு தொழிலா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு மாற்றம் தாக்கம் ஏற்படும். கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி தருகிற ஒரு காலத்தையும் தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனா இந்த குருவினுடைய பார்வைக்கு அவ்வளவு சிறப்பு என்று சொன்னேன் அல்லவா. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு ஆறாம் அது பதிகிறார், பார்க்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம் ஏற்படும். சட்ட சிக்கல்கள் இருந்தாலும் கூட அந்த சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடக்கூடிய சமயம், வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நிலை, புதிய மனிதனுடைய அறிமுகம், பொருளாதாரத்துல மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய, ஆன்மீகத்துல மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதனுடைய தொடர்பு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். வாய்ப்புகள் வரும். கவனமாக அந்த வாய்ப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னை பொறுத்தவரை கவலையே பட வேண்டாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் குருவினுடைய பார்வை முழுமையாக பெறவிட்டாலும் கூட குருவினுடைய தாக்கம், குருவினுடைய பார்வையின் காரணமாக சில தேவையில்லாத வம்பு வழக்கிலிருந்து விடுபடுவதோடு நிம்மதியான ஒரு நிலையை தரக்கூடியதான் இந்த குரு பெயர்ச்சி. நான் சொன்னேன் அல்லவா, எளிய பரிகாரம் தான். அதை செய்வதன் மூலமாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் குரு பகவானுடைய முழுமையான பலனை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும் இந்த குரு பெயர்ச்சியில. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பத்தி ஆறு சதவீதம் நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகின்றது. ஐம்பத்தாறு தானே எல்லாம் கவலைப்படாதீங்க. அதை பிளஸ்ஸா மாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு களத்திரக்காரகன் சுக்கிரன் தருவதனால கவலையே பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய சக்தி களத்திரக்காரகன் சுக்கிரன். மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மளை காக்கின்ற ஒரு கவசம் களத்திரக்காரகன் சுக்கிரன். முடிந்தவரை எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலமும் மன ரீதியா உடல் ரீதியா தவறான பாதையை நோக்கி செல்லாமல் இருப்பதன் மூலமாக இந்த குரு பெயர்ச்சியினுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம்.